ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா agori kalaiyarasan தம்பிக்கு தான். தம்பி, உங்கள் மனைவி உங்களை பற்றி நிறைய புகார் பண்ணிகிட்ருக்காங்க, நிறைய சேனலில் பேட்டி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து பொண்ணுங்களை தப்பாக பயன்படுத்தினதாகவும் அப்புறம் ஏமாத்தினதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே மீறி வந்து மும்பையில் வந்து நீங்கள் ரெட் லைட்டு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அதை நான் என்னால் கூட வாயால் சொல்ல முடியலை. மக்கள்லாம் எல்லா அவங்க பேசுகிற எல்லா வீடியோவும் பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கு மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? அவங்க சொல்லி இந்த இந்த அளவுக்கு உங்களை வந்து பேசியிருக்காங்களா, சொல்லியிருக்காங்க மீடியாவில். அப்போ நீங்கள் வந்து அதுக்கு மாறான ஏதாவது உண்மையான விஷயங்கள் இருக்கும், சரிங்களா? அதை பற்றி நீங்கள் பேசி போடுங்க, சரிங்களா? வீடியோ போடுங்க. அவங்க வீடியோ போட்டிருக்காங்க, நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்குண்டான என்னவோ சொல்யூஷனோ, அது தப்போ சரியோ எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் மீடியாவில் நிரூபிங்க, சரிங்களா? ஏன்னா மக்கள் வந்து நிறைய பேர் யார் மேலே உண்மை யார் மேலே பொய் அப்படிங்கிறது நிறைய குழம்பி போய் இருக்காங்க. இப்போ உங்கள் அப்பாவை பறி கொடுத்ததுனால நீங்கள் வந்து வீடியோ போடாமல் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு அந் அந்த அளவுக்கு குற்றச்சாட்டு ஓடிட்டுருக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்களும் ஒரு வீடியோ வந்து உண்மை ஏதோ அதை போடுங்க, சரிங்களா? இதை ஏன் நான் பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் மக்களுக்கு ஆன்மீகத்து மேலே ரொம்ப நம்பிக்கையும் பயபக்தியும் இருக்குது, கடவுள். ஆனால் நீங்கள் பண்ண விஷயங்களை வச்சு எல்லாமே நீங்கள் பண்ணது போலி சாமியார், உங்கள் மனைவி தான் கொடுத்துருக்குது புகார். கலையரசன் தம்பி, உங்கள் மனைவி தான் வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் மேலே நிறைய குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது ஆன்மீகத்து மேலே ஒரு நம்பிக்கையே இல்லாமல் போன மாதிரி இருக்குது. அதனால என்னன்னா, அதுக்காக வேண்டி தான் உங்களை வீடியோ போட சொன்னேன். ஏன்னா மக்கள் வந்து எவ்வளோ நம்புறாங்க, எவ்வளோ பிரச்சனைகளை வந்து சாமிகிட்ட முறையிட்டு, அதுவும் அகோரினாலே ரொம்ப பயபக்தியாக இருப்பாங்க. அப்போ எல்லாமே போலி அப்படிங்கும்போது வரும்போது மக்களோட மனசுல வந்து ரொம்ப வேதனை ஆயிரும். அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்னா ஒரு கோயிலுக்கு போனால் மட்டும்தான் ஒரு நிம்மதி, சந்தோஷம். அதையும் நீங்கள் தயவு செய்து கெடுத்துறாதீங்க. எது உண்மையோ அதை நீங்கள் சொல்லி வீடியோ போடுங்க.